ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் இல்லைனா திருமண வாழ்க்கை சம்மந்தமான ஒரு விஷயந்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்த உடனே எப்பயுமே நான் முதல்ல சொல்கிறது அவருடைய லக்ன கொடுப்பனையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம அழுத்தி சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா அவருடைய கேள்விக்குண்டான பாவங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது, அதனுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் எல்லா அம்சமும் நல்லா இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு லக்ன கொடுப்பினை வந்து மிக அருமையாக இருக்குது. அதே மாதிரி குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இரண்டாம் பாவம் அதுவும் அவ்வளவு நல்லா இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய தொழில் வேலை அந்த பாவங்களும் அதனுடைய அமைப்புகளும் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இப்படி எல்லாமே நல்லா இருக்கிற ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பாதகம், அதாவது ஒரு வலி வேதனை தரக்கூடியதான ஒரு பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான எட்டாம் பாவம் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அப்போ அந்த பாவக்காரக ரீதியாக ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு வலி வேதனை அசிங்க அவமானம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் விதி. அப்போ அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒருவருக்கு லக்ன கொடுப்பினை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பாவங்கள் நான் சொன்ன மாதிரி ரெண்டாம் பாவமும் சரி, அதே மாதிரி சுக்கிரனும் சரி அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் திருமண பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ஏழாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் பாவ தொடர்பு வந்தனால ஜாதகரினுடைய திருமண வாழ்க்கை என்னாச்சு, அவருடைய தற்போதைய நிலைமை என்ன, அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோட இன்றைக்கி நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும், அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் ஜாதகர் பிறந்த தேதியாக முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு. ஜாதகர் பிறந்த நேரம் வந்து ஏழு இருபது பிஎம். ஜாதகர் பிறக்கும்போது சதுர்த்தசி தேய்பிறை திதியில் பிறந்திருக்காரு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. மீன ராசி, லக்னமும் பார்த்திங்கன்னா மீன லக்னத்தில் வந்து ஜாதகர் பிறந்திருக்காரு. அப்போ ஜாதகர் உண்டான பிறப்பு ராசி கட்டம் நவாம்ச கட்டம் வந்து காட்டப்படுது, அதையும் பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம கேபி முறையில், அதாவது சப்லாட் தியரி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அமைப்பில், கிரக தொடர்புகள் பாவ தொடர்புகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நம்ம போனோம் அப்படின்னா உங்களுக்கு பனிரெண்டு பாவங்களுக்கு உண்டான உபநட்சத்திர அதிபதி, அதாவது சப்லாட் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த அமைப்பு ஒரு அட்டவணையிலையும், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரக தொடர்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியதான கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரம், அதன் அது அதுக்கு அடுத்தபடியான அதுக்குண்டான உப நட்சத்திர அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு அட்டவணையாக வந்து காட்டப்படும். இந்த சப்லாடு தியரி தெரியாத அன்பர்கள் என்னுடைய பழைய வீடியோஸ் வந்து நிறையா பாருங்கள், அதில் நிறையா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம டைரெக்டாக விஷயத்துக்கு போயிடலாம். இப்போ எப்பயுமே வந்து ஒரு ஜாதகம் நம்ம கையில் வந்துச்சு அப்படின்னா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா லக்னத்தினுடைய கொடுப்பனை எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ லக்ன பாவம், அதாவது ஒன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான லக்ன பாவத்தை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ராகு பகவான் சப்லாடாக வர்றாரு. ராகு பார்த்திங்கன்னா குருவினுடைய ஒரு நட்சத்திரத்தில் வந்து இருக்கார், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். உப நட்சத்திரமாக குரு பகவானே வர்றாரு. அதே மாதிரி இறுதி தொடர்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒன்று மூணு ஏழு ஒன்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடர்பு வருது. உங்களுக்கே தெரியும், சுப கிரகங்கள் பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து சுபரா சொல்கிறாங்க. சுப கிரகங்கள் வரிசையில் குரு பகவான் வந்து தலைமை தாங்கிறாரு. அதுக்கடுத்து சுக்கிரன், அதே மாதிரி புதன், இது பூராமே பார்த்திங்கன்னா சுப கிரகங்களாக கருதப்படுது. அந்த வகையில் சாத்வீகமான கிரகம் எதுனா குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போ அந்த குரு பகவானே லக்னத்தினுடைய ஒரு தொடர்பில் வருது அப்படின்னா ஜாதகருடைய எண்ணம் அப்படிங்கிறது நல்ல பெரிதாக தாங்க இருக்கும். என்னென்னா கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியதான பெரிய கிரகம் எதுன்னா குருங்க. இப்போ குருவினுடைய காரகத்துவத்தை நீங்கள் வந்து அடிப்படையாக பார்த்தாலே பெரிய மனித தன்மை, அதே மாதிரி விட்டு கொடுக்கும் தன்மை, பரந்த மனது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஒரு காரகத்துவமாக நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வகையில் லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜாதகரினுடைய எண்ணத்திலேயே அந்த குரு பகவான் வந்து அதுவும் நல்ல ஒரு தொடர்பு, அகம் சார்ந்த தொடர்பு, அதாவது ஒன்று மூணு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது மிக லக்னத்துக்கு சாதகமான ஒரு தொடர்பு. அதாவது இந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர் அப்படின்னா ஏழாம் பாவம் அப்படிங்கிறது தான் சந்திக்க சந்திக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஜாதகர் பார்த்திங்கன்னா யாரை சந்தித்தாலும் தனக்கு ஈக்குவலாக அல்லது தன்னை விட மேம்பட்டு மரியாதை கொடுத்து பழகக்கூடிய ஒரு நபராக கண்டிப்பாக இருப்பார். அதே சமயத்தில் ஒன்று மூணு ஏழு இந்த மாதிரியான பாவங்கள் வந்துச்சு அப்படின்னாலே ஜாதகர்கிட்ட பார்த்தீங்கன்னா பெருந்தன்மை அப்படிங்கிறது தன்னுடைய எண்ணத்திலே இருக்கும். அதாவது பொருளாதார சிந்தனை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா அகம் சார்ந்த உணர்வு சார்ந்த சிந்தனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் விட்டு கொடுக்கும் தன்மை அப்படிங்கிறது ஜாதகருக்கு நல்லாவே இருக்கும். பரந்த மனது, என்னென்னா பெரிய கிரகம் இல்லையா குரு, அதனால் பரந்த எண்ணங்கள், பரந்த மனது, இல்லைன்னா உபகாரமான எண்ணங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான எண்ணங்கள் ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் சப்ளாடா வந்து நின்ற நட்சத்திரமாக குரு பகவான் இருக்கிறனால அங்கேயும் நல்ல அருமையான ஒரு ஒற்றைப்படை தொடர்பாக இருக்கிறனால ஜாதகர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உள்ளதை உள்ளபடி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா இந்த குரு பகவான் வந்தாலே அங்கே தூய்மை வந்து இருக்குங்க. அதாவது பொய் இல்லைன்னா கலப்படம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. அதாவது பொய்க்கு காரகன் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கே சொல்லுவோம். அப்போ குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நவ கிரகங்களே சாத்வீகமான ஒரு கிரகம் குரு அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால இங்கே வந்து குரு பகவானே ரெண்டாம் பாவத்தினுடைய சப்ளாடாக வர்றனால, சப்ளாட் நின்ற நட்சத்திரமாக வர்றனால இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பேசுகிறதும் பார்த்தீங்கன்னா மிக தூய்மையான, அதாவது ரொம்ப ஹார்ட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் தாங்க ஜாதகர் வந்து பேசுவார். அதாவது டக்குன்னு கோவப்படுறது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுகிறது, அதே மாதிரி பிறரை மதிக்காமல் பேசுகிறது, இந்த மாதிரியான குணங்கள் வந்து இருக்காது. அதான் அங்கே விஷயம். அப்போ குருவினுடைய காரகத்துவம் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பேச்சிலே அவருக்கு தெரியும். அதே மாதிரி இங்கே பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இல்லாததுனால பெரிய லெவலில் இவரால் ரகசியமாக எந்த ஒரு விஷயமும் பேச பேச மாட்டார். எந்த எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஓப்பனாக பேசுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ பேச்சிலையும் தன்னுடைய பேச்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் கோவப்பட்டு பேச இல்லாத இயலாத ஒரு நபர் தான் ஜாதகர். அப்போ பேசலையும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்போக்கன் அப்படின்னு வந்து ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு குணநலம் லக்னமும் சரி ரெண்டாம் பாவமும் சரி கிட்டத்தட்ட அப்படியே இருக்கிறனால ஜாதகரினுடைய குணம் பார்த்தீங்கன்னா மென்மையான குணம், பரந்த மனது, இது மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர் தான் ஜாதகர். ரைட். அதுக்கடுத்து நம்ம முக்கியமாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இவருடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஏழாம் பாவத்துக்கு குரு வந்து சப்ளாடாக வர்றாரு. நின்ற நட்சத்திரம் வந்து சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்துடுறாருங்க. அதுக்கடுத்து உபநட்சத்திரமாக செவ்வாய் வர்றாரு. தொடர்புகள் எட்டு பதினொன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடர்புகள் வந்துடுது. அதாவது இவருடைய ஜாதகத்தை நம்ம மேம்போக்காக பார்த்தோம் அப்படின்னா எந்த பாவத்திலையும் எட்டாம் பாவத்தினுடைய ஒரு கலப்படம் வந்து இருக்காது.
ஏழாம் பாவத்தில் மட்டும்தான் இவருக்கு எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பு வந்து இருக்குது. மற்ற எந்த பாவத்திலையும் பார்த்திங்கன்னா எட்டாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு வந்து இவருக்கு வந்து இருக்காது. அப்போ அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு பெரிய லெவலில் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது வராது. வந்தால் அது ஏழாம் பாவ ரீதியாக மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஆக்சுவலாக. அப்போ இவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருமணம் நடந்து கொஞ்ச காலத்திலேயே பார்த்திங்கன்னா மனைவி வந்து முதல் மனைவி இவரை வந்து விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அப்போ மனைவி அப்படின்னா நம்ம சுக்கிரனையும் எடுத்து பார்க்கணும். அப்போ சுக்கிரன் பாருங்கள், இவருடைய ஜாதகத்தில் நாலு பத்தாம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்து நின்ற நட்சத்திரம் குருவாக இருந்து நின்ற உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருந்து தொடர்புகள் நாலு ஏழு பத்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு. அப்போ இவருக்கு திருமணமான மனைவி, முதல் மனைவி அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய ஒரு பெரும் பதவியில் வந்து இருந்திருக்காங்க. பெரிய ஒரு நிறுவனத்தில் பெரிய ஒரு மாபெரும் மதிக்கத்தக்க கூடியதான ஒரு பதவியில் வந்து இருந்திருக்காங்க. அதாவது சம்பாதிச்ச அதாவது சம்பாதிக்கக்கூடியதான ஒரு மனைவி வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து அமைய பெற்றிருக்காங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஏழாம் பாவம் வந்து வீக்காக போனனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வந்து பார்த்தீங்கன்னா தான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னொருத்தரோட ஒரு ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாக ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு இவரை பிரியக்கூடிய ஒரு நேரம் சூழல் வந்து வந்துருச்சு. அதனால் மனைவி வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஆசை இருக்குது, ஸோ அதனால் எனக்கு வந்து விவாகரத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜாதகர் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக கொஞ்சம் பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் மனைவி வந்து கொஞ்சம் அடமெண்ட்டாக இரு இருந்தனால ஜாதகர் வந்து தன்னுடைய அதாவது லக்னத்தினுடைய கொடுப்பனை வந்து குரு, ரெண்டாம் பாவமும் குருவாக இருக்கிறனால தன்னுடைய விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கொஞ்சம் மேலோங்கி இருக்கிறனால ஜாதகர்கிட்ட எந்தவித ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் மனைவியினுடைய ஆசைப்படியே அவருக்கு வந்து விவாகரத்து வந்து கொடுத்துட்டாருங்க. அதனால் இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த ஜாதகம் வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது திருமணம் அப்படின்னு நம்ம எடு எடுத்துக்கிட்டால் ஒன்பதாம் பாவத்தினுடைய கொடுப்பனையை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஒன்பதாம் பாவம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து சப்ளாடாக வந்து தொடர்புகள் மூணு அஞ்சு ஒம்பது மிக சிறப்பான ஒரு தொடர்புங்க, மிக அருமையான ஒரு தொடர்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடியது சூரிய தசை நடக்குது, அதுலேயும் புதனினுடைய ஒரு புத்தி நடக்குது. புதன் தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தினுடைய ஒரு சப்ளாடாக வந்து புத்தி நடத்துகிறார். அப்போ இந்த காலகட்டம் மிகச் சிறப்பான ஒரு காலகட்டமாக ஜாதகருக்கு இருக்குது. அதாவது இரண்டாவது திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதாவது என்னதான் ஒரு ஜாதகத்தினுடைய லக்ன கொடுப்பனை நல்லா இருந்தாலும் ஜாதகத்தினுடைய குணநலங்கள் நல்லா இருந்தாலும் இந்த எட்டாம் பாவ தொடர்பு எந்த பாவ ரீதியாக வருதோ இப்போ அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க நேரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு உதாரண ஜாதகங்க.
அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏழாம் பாவம் எட்டு பதினொன்று வர்றனால, அது மட்டும் இல்லாமல் ஜாதகருடைய ஜாதகம், அதாவது லக்னம் சரி, அதே மாதிரி ஒன்பதாம் பாவமும் சரி, மற்ற பாவங்களும் சரி, அவ்வளோ சிறப்பாக இருக்கிறனால பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணாமல் ரெண்டு பேரும் சுமூகமாக பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இன்னும் நிறையா குடும்பத்தில் நம்ம பார்த்துருவோம், விவாகரத்து அப்படின்னாலே ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. அதாவது சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக அந்த விஷயம் வந்து போயிட்டுருக்கும். ஆனால் இவருடைய விஷயம் வந்து அப்படி கிடையாது. குறுகிய காலத்திலேயே ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மனம் ஒன்றி பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஜாதகரினுடைய இந்த பரந்த மனது, இல்லைனா விட்டு கொடுக்கும் தன்மை, அதுதான் காரணம் ஆக்சுவலாக. அதனால் இந்த ஏழாம் பாவ கொடுப்பனை வீக்காக போயிட்டனால அது மூலியமாக ஜாதகருக்கு ஒரு அசிங்க அவமானம் ஏற்படு ஏற்பட்டிருக்கு. அது வந்து கிரகங்களினுடைய ஒரு காரகம், வலிமை அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கே எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் எந்த அளவுக்கு நம்மளால் துல்லியமாக எடுத்து காட்ட முடியுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். இதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அல்லது கேபி ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும். நீங்கள் Whatsapp பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.